அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். அருணகிரிநாதர் அருளிச் செய்த ஏழாவது மயில் விருத்தத்திற்கான பொருளுரையை இன்று நாம் காண இருக்கிறோம். தீர பயோததி கதிக்கும் ஆகாயமும் ஜெகதலமும் நின்று சுழல திகழ்கின்ற முடி மௌலி சிதறிவிழ வெம்சிகை தீ கொப்பொழிக்க வெருளும் வார பணாமுடி அனந்தன் முதல் அரவெலாம் பதை பதைத்தே நடுங்க படர் சக்கரவாளகிரி துகள்பட வையாளிவரு பச்சை பிரவாள மயிலாம். ஆர பிரதாப புளகித மதன பாடீர அமிர்தகலசக் கொங்கையாள் ஆடுமயில் நிகர்வல்லி அபிராமவல்லி பரமானந்தவல்லி சிறுவன். கோர திரிசூல திரியம்பக ஜடாதார குரு தரு திருத்தணிகை வேள். கொடிய நிசிசரர் உதரம் எரிபுகுத விபுதர் பதி குடிபுகுத நடவு மயிலே. தீர மிகவும் நன்றாக, பயோததி சமுத்திரங்களும், திக்கும் எட்டு திசைகளும், ஆகாயமும் மேல்வானமும், ஜெகதலமும் பூ உலகும், நின்று சுழல நின்ற நிலையில் சுழற்சி அடையவும், திகழ்கின்ற முடி மௌலி விளங்குகின்ற ஆயிரம் பணாமுடிகளும் சிதறி விழ கீழே விழுந்து சிதறவும், வெம் சிகை தீ கொப்புளிக்க கொடிய உச்சியின் மேல் உள்ள படங்கள் நெருப்பை கக்கவும், வெருளும் பயத்தை அடைந்த பார பணாமுடி கனத்த படக்கூட்டங்களை உடைய அனந்தன் முதல் அரவெலாம் பதைபதைத்தே நடுங்க ஆதிசேஷன் முதலான சர்ப்ப கூட்டங்கள் படபடவென்று அச்சமுற்று நடுங்கவும், படர் சக்கரவாளகிரி துகள்பட எங்கும் பரந்துள்ள சக்கரவாளகிரி தூள் தூளாக போகவும். என்ன நடக்கிறது? மயில் வருகிறதாம். இத்தகைய மாற்றங்கள் நிகழ்கின்றன. மயில் வருகின்றது. எப்படி வருகின்றதாம்? அசைந்தாடி வருகிறதாம். வையாளி வரு பச்சை பிரவாள மயிலாம். அசைந்தாடி வருகின்ற பச்சை நிறமும் பவள நிறமும் படைத்த மயில். இப்பொழுது வருவது பார்வதி தேவியை பற்றிய குறிப்புகள். ஆர பிரதாப புளகித மிகவும் கீர்த்தி உள்ளதும் புலகாங்கிதம் கொண்டதும், மதன ஒளி மிகுந்ததும், பாடீர சந்தனம் பூசப்பட்டதாய், அமிர்த கலச கொங்கையாள் அமிர்தம் நிறைந்த கலசம் போன்ற தனங்களை உடையவள். அவள் யார்? ஆடுமயில் நிகர்வல்லி தொகை விரித்து ஆடும் மயில் போன்றவள். அன்னை மயில் உருவில் மயிலாபுரியில் சிவனை பூஜித்தாள் அல்லவா? ஆடுமயில் நிகர்வல்லி என்று இங்கு கூறுகிறார். அபிராமவல்லி பேரழகு வாய்ந்தவள், பரமானந்தவல்லி பேரானந்தத்தில் மூழ்கி இருப்பவள். இனி சிவபெருமானை பற்றிய குறிப்பு வருகிறது. கோர திரிசூல திரியம்பக முக்கண்ணரும் ஜடாதார நிமிர் ஜடையோனும் குரு உலக குருவாகிய சிவபெருமான் தரு தந்தருளிய திருத்தணிகை வேள் தணிகேசன் கொடிய நிசிசரர் உதரம் எரி புகுத கொடிய செயல்களையே செய்து வந்த அசுரர்களின் வயிற்றில் தீமூளவும் விபுதர் பதி குடிபுகுத தேவர்கள் அமராவதி நகரில் குடிபுகுதவும் நடவு மயிலே செலுத்திய மயில்தான் அது. மயில் வருகின்ற அழகை திருச்செந்தூரில் பாடுகிறார். திந்தி திமி தீதி தீதித்தோதி தந்ததனதான தானத்தான செஞ்சணுகு சேகு தாளத்தோடு நடமாடும் செஞ்சிறிய கால் விஷாலத் தோகை துங்க அனுகூல பார்வை தீர செம்பொன் மயில் என்று அங்கு கூறுகிறார். அடியார்களை பார்க்கும் பொழுதெல்லாம் அதனுடைய பார்வையும் அனுகூல பார்வையாகத்தான் விளங்கும். எனவே அங்கு அவ்வாறு பாடியிருக்கிறார். இங்கு போர்க்கூட்டத்தில் வருகிறதல்லவா அந்த மயிலின் வீர தீரங்களை பற்றி இந்த பாடலில் குறிப்பிட்டுள்ளார். பாடலை மீண்டும் பார்க்கலாம். தீர பயோததி கதிக்கும் ஆகாயமும் ஜகதலமும் நின்று சுழல திகழ்கின்ற முடி மவுலி சிதறிவிழ வெம் சிகை தீக்கொப்பொழிக்க வெருளும் வாரப்பணாமுடி அனந்தன் முதல் அறவெலாம் பதை பதைத்தே நடுங்க படர் சக்கரவாளகிரி துகள்பட வையாளிவரு பச்சை பிரவாள மயிலாம். ஆர பிரதாப புளகித மதன பாடீர அமிர்தகலசக் கொங்கையாள் ஆடுமயில் நிகர்வல்லி அபிராமவல்லி பரமானந்தவல்லி சிறுவன் கோர திரிசூல திரியம்பக ஜடாதார குரு தரு திருத்தணிகை வேள் கொடிய நிசிசரர் உதரம் எரிபுகுத விபுதபதி குடிபுகுத நடவு மயிலே. இந்த பாடலை கேட்கும் பொழுது எனக்கு ஒரு எண்ணம் தோன்றுவதுண்டு. முருகனுக்கு மூன்று மயில்கள் உள்ளன. பிரணவமயில், இந்திரமயில், சூரமயில். இங்கு அம்பிகை மயில் வடிவில் மயிலையில் காட்சியளிக்கிறாள். அப்பொழுது முருகனை தாங்கும் ஒரு நாலாவது மயிலாகவும் அம்பிகையை கருதுவோமா என்று நான் பல நேரங்களிலும் நினைப்பது உண்டு.